இறைவா, அனைத்தும் நீ. அகத்திய மாமுனிவர் வாக்கு. மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த ஆலய பொதுவாக்குயூர் சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று ஐம்பது. வாக்குரைத்த ஸ்தலம் உச்சிஷ்ட கணபதி கோயில், மணிமூர்த்தீஸ்வரம், திருநெல்வேலி மாவட்டம். அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி சித்தனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். நலமாக நலமாக. இத்திருத்தலத்தில் பல அதிசயங்கள் உண்டு என்பேன். உண்டு என்பேன். எதற்காக சில சில பலத்த கர்மாக்கள் மனிதனுக்கு பின் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றது கலியுகத்தில். பின் எதனை என்று கூற. ஆனாலும் கர்மாக்கள் சிலவையே சிறிதளவே என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பலத்தை எதை என்று கூற உச்சம் பெற்ற அப்பனே பாவங்கள் அப்பனே அஷ்டமா எதை என்று கூற அவ் அஷ்டமா எட்டு வகையான பெரும் பாவங்கள் கர்மாக்களை பெற்றவர்கள் எதை என்று கூற நிச்சயம் வாழ்வில் உயர மாட்டார்கள் என்பேன். எத்திருத்தலத்திற்கு சென்றாலும் எதனை என்றாலும் கூட ஒன்றும் செய்ய இயலாது செய்ய இயலாது என்பேன். அது மட்டுமில்லாமல் ஏதும் நடக்காது என்பேன். பூதவாஷ்ட கர்மாக்களை நீக்கினால்தான் மனது தெம்படையும் என்பேன். அவை மட்டுமில்லாமல் அனைத்தும் நிறைவேறும் என்பேன். எதை என்று கூற பல பாக்கியங்கள் வந்து சேரும் என்பேன். அதனால் எதை என்று கூற அவாஷ்டகர்மத்தை வைத்துக் கொண்டு எங்கு சென்றாலும் நிச்சயம் இறைவனை அடைய முடியாது என்பேன். கஷ்டங்கள்தான் கூடிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் இவை தன் முன் ஜென்மத்தில் வந்தவையா, இந்த ஜென்மத்தில் வந்தவையா என்று கேட்டால் நிச்சயம் அனைத்து ஜென்மங்களிலும் இருந்து வந்தவை, இஜ்ஜென்மத்திலிருந்தும் வந்தவையே என்பேன். பிறப்பெடுத்தும் கூட இத்திருத்தலத்திற்கு வந்து கொண்டே சென்று கொண்டிருந்தால் அவ் அஷ்ட கர்மாக்களை அழிக்க முடியும் என்பேன். ஆனாலும் அதற்கும் எதை என்று கூற இவ்பிள்ளையோன் பிள்ளையார் வரவழைக்க வேண்டும் என்பேன். இவன் அருள் இல்லாமல் நிச்சயம் இங்கு வர முடியாது என்பேன். பல மனிதர்கள் இங்கே வந்து வந்து பல அரசர்கள் இங்கே வந்து வந்து உயர்வுகள் பெற்றடைந்தனர். ஆனாலும் சில மனிதர்கள் மாய பிறப்பில் எதை என்று கூறாத அளவிற்கும் கூட இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை கூட மக்களின் கணிப்பு என்பது இங்கு வந்தவர்கள் திடீர் திடீரென்று கூட உயர்வுகள் பெற்றுக்கொண்டே செல்கின்றார்கள். செல்வங்களும் வந்து கூடிக்கொண்டே இருக்கின்றது. நலமுடன் வாழ்கிறார்களே என்று எண்ணி பல பல செய்கைகள் அற்றபின் புத்தியில்லாத மனிதர்கள் இதனையும் கெடுத்து விட்டனர். ஆனாலும் இவ்வுலகத்தின் முதல் எதை என்று கூறபின் பின் அ என்ற வடிவில் வந்தவனே கணபதியே. எதையன்றி ஆனாலும் அவன்தன் விடுவானா என்ன?
அதனால் நிச்சயம் இக்கலியுகத்தில் எதை என்று கூற எதனை என்றும் கூறாத அளவிற்கும் கூட வெற்றிகள் உண்டு என்பதற்கிணங்க நிச்சயம் நல்லோர்களை இங்கு அழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றான் இன்னமும் கூட. அதனால் நல்லோர்கள்தான் நிச்சயம் இங்கு வந்தடைய முடியும், மோட்ச கதியையும் அடைய முடியும். எதை என்று கூற சில கர்மாக்களையும் பின் நீக்க முடியும். சொல்லிவிட்டேன். இதனால் எதை எதை என்று கூற பாண்டியனும் நெடுஞ்செழியன் இங்கு வந்து பல பல பெருமைகளை இங்கு நிகழ்த்தினான் என்பேன். கட்டபொம்மனும் வீரபாண்டிய கட்டபொம்மன் எதை என்று கூற இங்கே வந்து எதையென்று கூற பல பல வழிகளிலும் வழிபட்டு சென்று பல அதிசயங்களை நிகழ்த்தினான் என்பேன். எதையென்று கூற ஆனாலும் கர்மாக்கள் எவை என்று விடாமல் சென்று கொண்டு இருக்க ஆனாலும் அவ்வர்மத்தையெல்லாம் இங்கு நீங்கும். இதனால் அஷ்ட கர்மாக்களை நீக்கினால் அஷ்ட சித்துக்களை பெறலாம். எதையென்று கூற இவ்கணபதியே கொடுப்பான் என்பேன். எதையென்று கூற ஆனாலும் கர்மாக்கள் எவை என்று விடாமல் சென்று கொண்டு இருக்க ஆனாலும் அவ்வர்மத்தையெல்லாம் இங்கு நீங்கும். இதனால் அஷ்ட கர்மாக்களை நீக்கினால் அஷ்ட சித்துக்களை பெறலாம். எதையென்று கூற இவ்கணபதியே கொடுப்பான் என்பேன். ஆனாலும் அதற்கு தீர்வுகள் கணபதியிடமே உள்ளது. எதையென்று கூற யானும் இங்கு பல தடவை வந்திட்டேன். எதையென்று கூற பல சித்தர்களும் இங்கு வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள் மறைமுகமாக. அதனால் நல்லோர்கள்தான் இத்திருத்தலத்தை வந்து அடைய முடியும். மற்ற யாரும் எதை என்று கூற எவ்வாறு நினைத்தாலும் இங்கே வர முடியாது என்று சொல்லிவிட்டேன். எதனையுமென்று அறிவதற்கு. அதனால் இன்னும் பல சூட்சமங்கள் உண்டு. எதனை என்று அறியாத அளவிற்கும் கூட வெற்றிகள் உண்டு அனைவருக்கும் என்பேன். இதனால் எங்கெங்கு பல பல திருத்தலங்களும் அப்பனே எதை என்று கூற தெரியாத அளவிற்கும் மறைந்து போயிற்று. அப்பனே, கலியுகத்தில் இத்திருத்தலங்களைப் பற்றி இன்னும் ஏராளம் ஏராளமான வாக்குகளும் காத்துக் கொண்டிருக்கின்றது என்பேன். எதை என்று கூற ஆனாலும் ஓர் பிறவியில் எவை என்று கூறும் அளவிற்கு கூட பாண்டியன் நெடுஞ்செழியன் வரலாற்றைப் பார்த்தால் தோல்வியுற்றதற்காக ஓர் ரிஷி சொல்லிவிட்டான். இதனால் பல திருத்தலங்களுக்கு அலைந்தான் அலைந்தான் எங்கெல்லாம் அலைந்தான். எதனை என்று கூற வெற்றி கொள்ள வேண்டுமே என்று கூட பல திருத்தலங்களுக்கு அலைந்து திரிந்து ஆனாலும் வெற்றியும் சில நேரங்களில் பெற முடியவில்லை. ஆனாலும் யோசனை இவை என்று கூட பலமாகவே பலமாகவே ஈசனே நோக்கி எதையென்று கூறாத அளவிற்கும் கூட பக்திகள் செலுத்தினான். ஈசனே நேரில் எதையென்று எவையென்று கூற ஆனாலும் வந்து கனவில் எதையென்று ஆனாலும் சில சில கர்மாக்களையும் நீ பெற்றிருக்கின்றாய். அதை நிச்சயம் இங்குள்ள பின் திருத்தலத்திற்கு செல். பின் நிச்சயமாய் அங்கே தங்கி வா.
பல கர்மங்கள் நிச்சயம் அழிந்திடும். பின்பு வெற்றி கொள்வாயு உன் பெயர் புகழ் எதை என்று கூற இவ்வுலகத்தில் பின் உலகம் இருக்கும் வரை நிச்சயம் உன் பெயர் அழியாது என்று கூட கூறிவிட்டான் சொப்பனத்திலே. அதனால் அதை தேடி அலைந்து எதை என்று கூற இங்கே வந்தான். ஆனாலும் எவை என்று கூற இப்பொழுதும் கூட அவன்தன் எதை என்று கூற பெயரும் நிலைத்திருக்கின்றது. இதனை என்று கூற கண்டு கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அதனால் எவை என்று கூற பிள்ளையோனும் நேரில் வந்து பல ஆசிகளை தந்தான். இதனால் பல மனிதர்களுக்கும் பல பல அரசர்களுக்கும் இவற்றின் மூலம் தெரிவித்தான். இதனால் பல பல திருத்தலங்களையும் வடிவமைத்தான் நல்விதமாகவே. எதையென்று கூற இதனால் அவன்தன் பெயர் கெடவில்லை. எதையென்று கூட எவையென்று கூற இவ்வுலகத்தை பின் இருக்கும் வரை நிச்சயமாய் அவன் பெயர் நிச்சயம் வரும். சொல்லிக்கொண்டே இன்னும் இன்னும் ஏராளம் என்பேன். அதனால் சில சில வினைகள் ஆட்கொண்டு ஆட்கொண்டு இருந்தாலும் இங்கு வந்து வணங்குபவர்களுக்கு நல்விதமாகவே கர்மாக்கள் அழிந்து கொண்டே போகும். ஓர் முறை இருமுறையல்ல, பல முறை வந்தடைய வேண்டும். எதை என்று கூறும் எவை எவை என்று கூறும் அளவிற்கும் கூட இன்னும் வெற்றிகள்தான் உண்டு என்பேன். தித்திக்கும் இவந்தனை வந்தடைந்து விட்டால் இன்னும் ஏராளமான விஷயங்கள் நடக்கக்கூடும். ஆனாலும் இதையென்று தெரியாமலேயே பின் கர்மம் செய்து எவையென்று கூற அனைத்தும் தெரிந்து கர்மா செய்து கொண்டிருந்தாலே இவந்தன் நிச்சயம் விடமாட்டான் என்பேன். கர்மா அழிக்கும் எதை என்று கூற அழித்து அருள் தரும் இடம் இத்திருத்தலம் என்பேன். எதை என்று கூற ஆனாலும் அப்பனே இங்கு உள்ளது நெல்லைப்பன் என்ற திருக்கோயில். ஆனாலும் அதன் அருகே திடீர் திடீரென்று சென்று விடுவார்கள். ஆனாலும் அப்பனே அவை எல்லாம் ஆகாது என்பேன். இங்கு சென்று நல்விதமாகவே அங்கு வணங்கினால் முதலில் கணபதி தரிசனம் செய்துவிட்டு நெல்லையப்பர் தரிசனம் செய்ய வேண்டும். இன்னும் அப்பனே ஏராளம் என்பேன். ஏராளம் என்பேன் வெற்றிகள். அதாவது எதை என்று கூற முதலில் இங்குதான் வரவேண்டும். ஆனாலும் பின் காலப்போக்கில் மனிதர்கள் எதை எதையோ சொல்லி பின் மனிதன் தன்மையையே மாற்றிவிட்டான். ஆனாலும் இதைத்தான் முதலில் யான் செப்புவேன் அப்பனே சொல்லிவிட்டேன். பின் நெல்லையப்பனை தரிசித்தாலும் அப்பனே எதை எதை என்று கூற சில கஷ்டங்கள் நிச்சயம் வரும். அதனால் எப்படி வணங்க வேண்டும் என்றால் அப்பனே திரும்பவும் சொல்கின்றேன், இங்கு வந்து நல்முறையாக தியானங்கள் செய்து பின்பு அங்கு சென்றால்தான் நிச்சயம் அருள் கிடைக்கும். செப்பிவிட்டேன் அப்பனே.
அப்பனே நல்லோர்கள் இவ்வுலகத்தில் வாழ வேண்டும் அப்பனே, அதுதான் எங்கள் கோரிக்கை. அதனால்தான் அப்பனே பல பல திருத்தலங்களுக்குச் சென்று அப்பனே அடிமட்டத்தில் இருக்கும் திருத்தலங்களையும் யாங்கள் உயர்த்துவோம். இத்திருத்தலம் அப்பனே பலம் மிகுந்ததாகும் என்பேன் அப்பனே. பலம் மிகுந்த அருள்களும் தரக்கூடியவன் இவ்கணபதி. எதை என்று கூற அதனால் நல் மனதாக இங்கு வருபவர்களுக்கு நிச்சயம் வாழ்வில் அப்பனே மாற்றம் உண்டு என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே இதை யாரும் கண்டு கொள்வதே இல்லை. பழைய திருத்தலங்களையும் அப்பனே யாங்களே வடிவமைத்து இன்னும் உயர்த்தச் செய்வோம் அப்பனே. அப்பொழுது நல்லோர்கள் எல்லாம் வாழ நிச்சயம் வாழ்வார்கள் என்பேன் அப்பனே. நல்லோர்களை அப்பனே நல்லோர்களை காக்கவே யாங்கள் நிச்சயம் எதை என்று கூற ஆனால் தீயவர்களும் இருக்கின்றார்கள் அப்பனே. நல்லோர்களை காக்க நிச்சயமாய் எஞ்சியுள்ளது என்பேன். அவ் நல்லோர்களை உயர்த்தினாலே போதும், உலகம் மாற்றமடையும் என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே பல திருத்தலங்களைப் பற்றி சொல்லிக் கொண்டே வருகின்றேன் அப்பனே. இன்னும் எதை எதை என்று ஏராளம். அதனால் அப்பனே இன்னும் எதை என்று கூற அப்பனே இத்திருத்தலத்தை இன்னும் யாங்கள் வடிவமைப்போம் அப்பனே. பல பல செல்வங்களும் இதற்கு தானம் அளித்து நல்விதமாகவே இன்னும் யாங்களே அதி விரைவிலே உற்பத்தி செய்வோம். இத்திருத்தலத்தின் சிறப்புகளையும் அப்பனே.
ஆலய முகவரி மற்றும் விவரங்கள். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி கோயில், மணிமூர்த்தீஸ்வரம், திருநெல்வேலி. ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஆலயம், மணிமூர்த்தீஸ்வரம், திருநெல்வேலி அறுபத்திரண்டு எழுநூறு ஒன்று. காலை எட்டு மணி முதல் பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை திறந்திருக்கும். திருநெல்வேலி மாநகரம் சந்திப்பு பேருந்து நிலையத்தில் ஜங்ஷன் இருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஆலயம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.